Hi hi hi, மதிய வணக்கம். தோட்டத்தில் நான் வந்து வேலையை செய்யட்டும் மாடி தங்கம். எது தோட்டம் இல்லை, கோழி பண்ண உள்ள வந்து செய்யுங்க. ஏய் இந்த வரேன். சவுண்டு பயங்கரமாக விட ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன ஒர்க் பண்ணுறீங்க பண்ணுறாங்க ஹஸ்பண்ட்? ஹஸ்பண்டா ராஜன் வெரி நைஸ். அவங்க வந்து ஃபேப்ரிகேஷன் ஒர்க், வெல்டிங் வேலை செய்கிறாங்க. ம் கோழி பண்ணையில் என்னடி தங்கம் வேலை செய். நாங்கள் வந்து ஏண்டி தங்கம் தோட்டத்தில் வேலை செய்யுது. ம் கோழி பண்ணையில் வந்து வேலை செய்யுங்க வாங்க. வணக்கம் தங்க பிரபு. ஜோக் ஜோக்கா hi, I am coming from தெரியலையே. வணக்கம் அம்மு. பிஜிலி அண்ணா. சிஸ்டர் எப்பயோ வச்சாங்க வணக்கம். அப்புறம் ரொம்ப நேரமா இருந்தாங்க சிஸ்டர். அப்புறம் அவங்க பையன் எந்திரிச்சிட்டானா என்னன்னு தெரில, இப்போ காணோம், ஆளைய காணோம். ரொம்ப நேரமா ரொம்ப நேரம் இருந்தாங்க சிஸ்டர். புரியல. வேலைக்கு வரட்டா? வாங்க வாங்க. கோழி பண்ணையில கோழி ஆய் பெருக்கி அள்ளுறதுக்கு, முட்டை எடுக்கிறதுக்கு, அதுங்களுக்கு தீவனம் வைக்கிறதுக்கு வாங்க. கோழி பண்ணையில் ஈரும் பேனும் தாண்டி இருக்கும். அதுக்கு தான் கூப்பிடுறேன் வாங்க. ம் பேட் நியூஸ் போடுறவங்கள பிளாக் பண்ணுங்க சிஸ்டர். ராஜன் வெரி நைஸ். போட தான் செய்கிறாங்க. ஓரளவு டெலீட் தான் பண்ணுறேன், வேற எதுவும் பண்ணலை. ஓகேவா? ஆமாம், அதே தோட்டம்தான். தென்னை மரம் தோப்பு உள்ள வாழை மரம் தீவனம் போட்டு இருக்கும். மாடு எருமை ஆமாம் அதெல்லாம் இருக்குது. அதில் ஏதாவது வேலை செய்வாங்க. ஆமாம் ஆமாம், அப்படின்னாலும் டிஸ்டர்ப் தான். சரி ஓகே அண்ணா, ஓகே ஓகே. வேலைக்கா? ஆமாம் வாங்க. வணக்கம் வணக்கம். கோழி எல்லாம் என்ன செய்யுது? அழகு முருகன். கோழி எல்லாம் தீவனத்துக்காண்டி வெயிட்டிங்ல இருக்கு. நான் அப்ப எப்படா வருவேன்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருக்குது. வணக்கம் தங்கப்பிரபு. தங்கப்பிரபண்ணா, பிஜிலி அண்ணா வணக்கம் சொல்லிட்டாங்க. வாங்க அண்ணா. வணக்கம் பிஜிலி, ஹாய்.
வீட்டுக்கோழி இருக்கா? நாட்டுக்கோழி இருக்கு. வீட்டுக்கோழிலாம் கிடையாது, நாட்டுக்கோழி. அமெரிக்கா பிரியா வந்தார்களா? இல்லையே, வரவில்லையே. நல்ல வெடக்கோழி கிடைக்கும் கிடைக்கும். எந்த ஊரு? செங்கல்பட்டு, சிங்கப்பெருமாள் கோவில். So nice baby. தூக்கமா வருது இன்னைக்கு. செம்மையா இன்னைக்கு ரெஸ்ட் தான் இன்னைக்கு. வேற எந்த வேலையும் செய்யற மாதிரியே இல்லை. நான் அரக்கோணம். நீங்க வந்து அரக்கோணம்ங்களா? Okay okay. அவங்க தூங்கி இருப்பாங்க. இப்போ அமெரிக்காவுல இரவு ஒரு மணி. ஆமா, அப்பட தூங்கிட்டு தான் இருப்பாங்க. ஓகே ஓகேண்ணா. பிஜிலி அண்ணா சாப்பிட்டாச்சா? மணி ஆயிட்டு.